மக்கள் என் பக்கம் வந்து அஜித் நடிச்சா சூப்பரா இருக்கும். ஏன்னா அதுக்கான பர்சனாலிட்டி என்ன மாதிரி ஒரு பத்து மடங்கு அஜித் கிட்ட தான் இருக்குது. அது இப்ப வந்து அந்த சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் வந்து இந்த மங்காத்தா ஆரம்பமெல்லாம் பாட்டு அசந்துட்டேன். பூவி வாசல்ல ரீமேக் பண்ணோம், எனக்கு ரொம்ப ஆசை. அது விஜய் நடிச்சா ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா வந்து இந்த அவருக்கு ஒரு குழந்தைத்தனமான முகம், ஒரு குழந்தைய வச்சுட்டு அவர் வந்து என்னன்னா அவரே சின்ன சின்ன சில சமயத்துல நம்ம காமெடி பண்ற கூட இன்னொருத்தர் வேணும். பூவி வாசல்ல பார்த்தா நானே தான் நடிச்சிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த குழந்தை வந்து ஊமை செவிடு, கிட்டத்தட்ட வந்து இந்த மோனோ ஆக்டிங் மாதிரி. அது வந்து விஜய் ரொம்ப அழகா பண்ணுவார். அதே மாதிரி அடுத்தது வந்து கடலோர கவிதைகள். அது வந்து நம்ம பையன் கார்த்தி நடிச்சா என்ன, அந்த பருத்தி வீரன் கார்த்தினுடைய கிண்டல், அந்த சிரிச்சுக்கிட்டே நக்கல் பண்றது, இதெல்லாம் வந்து அந்த கடலோர கவிதையில வர ஜமுக்கு ஜமா ஜம் டமுக்கு டம்மா டம், இந்த புக்கை வச்சுட்டு டீச்சர் டீச்சர் டீச்சருங்கிறதெல்லாம் கார்த்தி பண்ணா ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கணிப்பு. அதே மாதிரி கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, கமல் சார் தயாரிப்பாளர் வந்து என்ன வச்சிருக்காரு, அது வந்து சூர்யா பண்ணா ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி நான் ரொம்ப ரசிச்சு நடிச்ச ஒரு காமெடி படம் வந்து அண்ணா நகர் முதல் தெரு. அது வந்து காந்தி நகர் செகண்ட் ஸ்ட்ரீட்னு நண்பர் மோகன்லால் வந்து மலையாளத்தில் நடிச்ச படம் அது. அது அந்த ஒரு ஒரு அழகான ஒரு சிரிப்போட சிவகார்த்திகேயன் நடிச்சா சார் ரொம்ப பிரமாதமா இருக்கு அப்படிங்கிறது. ஏன்னா இப்ப நான் சிவகார்த்திகேயன் கூட வருத்தப்படாத வாலிப சங்கத்தில் நடிச்ச அனுபவத்தில் சொல்றேன், அது அவருக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சு வரும். இந்த ஜால்ராங்கிற வார்த்தை வந்து உங்களுடைய மேதாவித்தனத்தை காட்டி Sathyaraj என்ற ஒரு நடிகனை கொச்சைப்படுத்துறதுக்காக கேட்கிற வார்த்தைன்னு எனக்கு நல்லா தெரியும். என்னை பொறுத்து சொல்றேன், சினிமால சினிமா நடிகர்ல முன்னுக்கு வந்த அத்தனை நடிகர்களுமே பாராட்டுக்கு தகுதியானவர்கள் தான். ஏன்னா அவங்ககிட்ட திறமை இல்லாம இந்த உச்சத்தை எட்டி இருக்க எட்டி இருக்க முடியாது. அது விஜய் மட்டுமல்ல, வேற எந்த நடிகரா இருந்தாலும் பாராட்டுக்கு தகுதியானவர்கள் தான். ஏன்னா விஜய் வந்து இன்னைக்கு இண்டஸ்ட்ரிக்கு வந்து இருபது வருஷமா வந்து ஒரு நல்ல போர்ஷன் இருக்கிறாங்கன்னா அவர்கிட்ட திறமை இல்லாம இருக்க முடியாது. ஒரு மேடையில வந்து ஒருத்தரை பத்தி அவருடைய திறமைகள் பத்தி புகழ்ந்து பேசும்போது ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை கூட வரத்தான் செய்யும். அது வந்து நீங்க ஜால்ரான கணக்குல வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. விஜய்க்கு ஜால்ரா அடிச்சு பொழைக்க வேண்டிய நிலைமை நான் இல்லை.